நானே என் கையால தோசை ஊத்தி அர்ஜுனுக்கு வேர்க்கடலை சட்னினா ரொம்ப பிடிக்கும், அத செஞ்சு கொடுக்க போறேன். இப்படி நிறைய பிளான் நாளைக்கு நான் போட்டு வச்சிருக்கேன்.
ம் ம்
அமெரிக்கா போயிட்டு வந்தா இப்படிலாம் கவனிப்பாங்கன்னு தெரிஞ்சிருந்தா நானும் போயிட்டு வந்திருப்பேனே.
ம் ம்
அப்போ நாளைக்கு ஒரு முடிவோட தான் இருக்க.
அஃப்கோர்ஸ் பாட்டி.
நாளைக்கு அர்ஜுன் வந்ததும் உன்னோட இந்த ஏற்பாடெல்லாம் பார்த்து அவன் ரொம்ப சந்தோஷப்பட போறான் பாரு. நீ நினைச்சதெல்லாம் நல்லபடியாவே நடக்கும், சரியா?
சரி பாட்டி. ஐயோ, உங்ககிட்ட பேசி நான் மறந்தே போயிட்டேன் பாருங்க.
என்னது?
ம், அது சர்ப்ரைஸ், நான் உங்களுக்கு அப்புறமா சொல்றேன்.
ஆ.
ஏ பவி, என்ன நீ ஸ்கூல் பொண்ணு மாதிரி ஸ்கெட்ச் பென்சில்ஸ்லாம் எடுத்து வச்சு உக்காந்துருக்க?
ஆ, அதுவா, நான் அர்ஜுனை வரைய போறேன்.
நீ எப்படி பவி வரைய போற?
ஏன்
நீ தான் அர்ஜுன் எப்படி இருப்பான்னு பார்த்ததே இல்லையே. நான் போன்ல போட்டோ காமிக்கும் போது நீ வேண்டான்னு சொன்ன. பார்க்காத ஒருத்தரை எப்படி உன்னால வரைய முடியும்? இந்தா, என் போன்ல தான் அர்ஜுன் போட்டோ இருக்குல்ல, அதை பார்த்து கரெக்டா வரைஞ்சுக்கோ.
போடா லூசு.
லூசா?
ம், ஆமா, நான் என்ன சொன்னேன்? அர்ஜுன் எப்படி இருப்பான்னு நான் மனசுலயே ஒரு கற்பனையான உருவத்தை உருவாக்கி வச்சிருக்கேன்னு தானே சொன்னேன்.
ஆமா,
இப்போ நான் வரைய போறதும் அந்த கற்பனையான உருவம்தான்.
நீ இப்ப வரைய போற அர்ஜுனும் நாளைக்கு வரப்போற அர்ஜுனும் சேமா இருப்பாங்கன்னு சொல்ற, கரெக்டா?
கரெக்ட்.
லாஜிக்கே இல்லையே பவி.
லாஜிக்க பார்க்காத மனோ, அதுல இருக்க மேஜிக்க மட்டும் பாரு. நீ வேணா பாரு, நான் வரையற மாதிரியே தான் அர்ஜுனும் இருக்க போறான்.
சரி பாக்குறேன், நீ முதல்ல வர.
அதெல்லாம் இப்ப பார்க்க கூடாது.
ஏன்?
ஆ, நீ இப்பயே பார்த்துட்டு அர்ஜுன் இப்படி இருக்கான் இல்லன்னு அந்த சஸ்பென்ஸையே போட்டு உடைச்சிருவ. அதனால நான் வரைஞ்சிட்டு அர்ஜுன் இதே மாதிரி இருக்கான்ற எதிர்பார்ப்போடையே இருக்கணும். அந்த எதிர்பார்ப்பு நாளைக்கு அவனை பார்க்கும்போதுதான் நிஜமாகும். அதனால நீ இப்ப கிளம்பு.
கிளம்புன்னு சொல்றேன்ல.
சரி சரி போறேன். ஆனா அர்ஜுன்னு சொல்லிட்டு வேற யாரையும் வரைஞ்சு வச்சுட்டு நாளைக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்காத, சொல்லிட்டேன்.
ம், எனக்கு தெரியும், போடா.